சமிராட் அசோகா தான் வரும் அவர் நிறைய வார்லாம் பண்ணி நிறைய கேப்ச்சர்லாம் பண்ணி கடைசியில புத்திரி போய் சாஃப்ட் ஆயிட்டா அந்த அசோகாவுக்கும் இந்த அசோகாவுக்கு என்ன கனெக்ஷன் என்ன மாதிரி இந்த அசோக ஒரு சுச்சுவேஷன் வரும் ஒரு சீன்ல ஆப்போசிட்ல இருக்க ஒரு கேரக்டர் சொல்லுவான் அசோகா நீ சக்கரவர்த்திதா எப்படி சக்கரவர்த்தி வந்து அந்த ஜாதியில இல்ல ஜாதியில சக்கரவர்த்தி இல்ல நீ இந்த கேரக்டர்ல சக்கரவர்த்தி நீங்க உள்ள இருக்கிற என்ன பயர் இல்லையா அதுதான் சக்கரவர்த்தி இந்த கம்யூனிட்டிக்காக நீ பண்ணணும் நீ போடா போடா அந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்கு அதுதான் சக்கரவர்த்தி ஒரு அசோகாடி வச்சு சம்பர நகரத்தில் இருக்கிற ஒரு வச்சு இந்த படம் பண்ணியிருக்கோம் தேங்க்யூ இது காதல் படமா பக்தி படமா இது பக்தி காதல் இல்லை காதல் இருக்கு அதுக்கு மேல வந்து ஒரு கம்யூனிட்டி லோவர் கம்யூனிட்டியா ஒரு கதை கம்யூனிட்டியில வந்து ஒரு பிரச்சனை இருக்கும் பிரச்சனை இருக்கு அது என்னன்னா அவன் வந்து ரொம்ப படிச்சிருக்க பையன் எஜுகேஷன்ல அவனுக்கு என்ன கவர்மெண்ட் வேலை வேணும் அப்பாவுக்கு என்ன நான் ஒரு வேலை வந்து அவர குடும்பத்துக்கு வேலை வந்து என்ன பார்பர் கம்யூனிட்டி அவர் வந்து அப்பாவுக்கு என்ன இருக்கு இல்ல என்னுடைய பையன் வந்து இது பண்ணக்கூடாது அவன் கவர்மெண்ட் வேலைக்கு போனோம் இது வேண்டாம் நமக்கு அங்க ஒரு பிரச்சனை வரும் ஏன்னா இப்போ அசோகா இந்த வேலைக்கு போ போவானா இதுதான் வரும் அது ஏதோ ஒரு வேற மாதிரி ஸ்டோரி இருக்கு உள்ள பெரிய பிரச்சனை வரும் இன்டர்வல் பாயிண்ட்ல அதுக்கு முன்னாடி என்ன நடக்கிறது அசோகா எப்படி அதெல்லாம் ஒரு கம்யூனிட்டியை எப்படி சேவ் பண்ணுவான் அதுதான் கதை தமிழ்ல நல்ல கதையோட வர்றீங்க வாழ்த்துக்கள் குலத்தொழில் அப்படிங்குற ஒரு விஷயம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சமூகத்தரும் என்ன சார் என்ன குலத்தொழில் இட்ஸ் ஒர்க் அப்படி பண்றாங்க

கம்ப்ளீட்டா வந்திருக்கா இல்லையா அதுதான் பிரச்சனை அதுக்கு என்ன ஃபைட் பண்றதுக்கு இருக்கு அதுக்காக ஒரு ஹீரோ வேணும் அதுக்காக ஒரு தைரியமா இருக்கா ஒரு பையன் வேணும் அதுதான் அசோகா இது கம்ப்ளீட் அந்த மாதிரி கம்ப்ளீட் வச்சு பண்ணிருக்க படம் இல்லை இது வந்து இது ஒரு மேட்டர் இருக்கு என்ன அவரை நமக்கு வேணும்

அது வந்து தமிழ் நம்ம கான்சன்ட்ரேஷன் கன்னடா தமிழ் மெயின் கான்சென்ட்ரேஷன் பிகாஸ் இந்த கதை வந்து சூட் ஆகுது நம்ம தமிழ்நாடு கல்ச்சருக்கு வந்து சூட் ஆகுது அதனால கன்னடா தமிழ் மெயின் அதுக்கப்புறம் வந்து தெலுங்கு கன்னடா செகண்ட் தமிழ் இப்போ ஒரு நல்ல ஒரு பிக் கம்பெனி இன்னைக்கு மூர் ஓ கிளாக் த்ரீ ஓ கிளாக் படம் பார்க்குவாங்க அது போயிட்டு இருக்கு மேபி சர்ப்ரைஸ் நியூஸ் நாளைக்கு நாளாநிக்கு நான் கொடுக்குறேன் ஒரு பிக் நியூஸ் ஐ எம் வெயிட்டிங் ஃபார் தட் மூமெண்ட் தேங்க் யூ சார் ஃபர்ஸ்ட் டைம் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்திருக்கீங்க என்னன்னா காந்தாரா ஹீரோயின் ஃபஸ்ட் டைம் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில வரும்போதே வந்து காந்தாரா ஹீரோயினோட சேர்ந்து வரீங்க ஸோ அவங்க வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து மார்க்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு தமிழுக்கு வரீங்களா இல்லை வந்து எல்லா லாங்குவேஜ் சேர்ந்தே வரீங்களா இது மார்க்கெட் எல்லாமே ஒண்ணுமே பிரச்சனை இல்ல பிரச்சனை இல்ல பிகாஸ் மார்க்கெட் எல்லாம் வச்சு படம் பண்றதும் அது வேற மாதிரி படம் இது மார்க்கெட்டுக்காக பண்ணிருக்க இதுக்கு ஒரு காசு இருக்கு அந்த காசை வச்சு பண்ணிருக்கேன் அந்த மாதிரி படம் நான் இங்க தமிழ்ல ரொம்ப பாத்துருக்கேன் நான் அந்த காசு இருக்கிற படம் ரொம்ப பார்த்திருக்கேன் நான் அவன் எல்லாமே சூப்பர் ஹிட் தான் இங்க பிளாக் போஸ்டர் தான் அதை நான் பாத்திருக்கேன் அதுதான் கதை நம்மடைய நம்ம உள்ள ஒரு கதை இருக்கு கர்நாடகத்துல ஒரு ஒரு கதை இருக்கு அது இங்க பார்க்கணும் என்னோட ஆசை நான் ஆசைப்பட்டு வந்திருக்கேன் அதுக்கு மேல நீங்க சொல்ற கொஸ்டின் கரெக்டா இருக்கு ஆமா காந்தாரா ஹீரோயின் வந்து பேன் இண்டியா ஹீரோயின் ஆல்ரெடி அவர் நமக்கு வேணும் ஒரு பிசினஸ் வேணும் இல்ல பிசினஸ் வேணும் பிசினஸ்க்கு மேல அந்த கேரக்டருக்கு சப்தியுமே வேணும் அந்த கேரக்டர் அப்படியே இருக்கு அவர் மாதிரி அவர் மாதிரி இருக்கு அந்த கேரக்டர் அது வேணும் நமக்கு அதுக்காக அவர் காஸ்டிங் பண்ணிருக்கு தேங்க்யூ いやキャラクター சார் ஆ ரியல் இன்சிடென்ட் ஸ்டோரி சார் இது வந்து இது பார்பர் கம்யூனிட்டி மேல நடந்து ஒரு ரியல் இன்சிடென்ட் ஆ இன்ஸ்பிரேஷன் சார் நடுவில் நம்ம ஸ்டோரி இருக்கு. ನಾವು ஸ்கிரீன் ப்ளே வேற வேற சீன் வச்சு அதெல்லாம் இருக்கு. நம்ம ஸ்டோரி கூட இருக்கு. அது ரியல் இன்சிடென்ட் கூட இருக்கு. கம்ப்ளீட் ரியல் கம்ப்ளீட் ரியல் இன்சிடென்ட் இல்ல. யா A lot of approaches came about, sir, but uh, uh, I did not choose for a lot of reasons, uh, mainly because uh, I was being cast for the same type of roles or for very older characters. Uh, so that's why I made a decision of not wanting to choose because it was at least uh, the characters that came about at that point of time was at least 15 years older than my age so 10, 15 years older, now i look younger than my age. so now i will come and i will definitely sir said i have a good market now in tamil. so i'm going to come very, very soon. Uh, i have uh, two that i'm shooting currently in uh, one is for release and then one we've already announced, Halagalli, and another one uh, i'm going to start shooting soon. Right. கம்யூனிட்டி அரசியல் இல்லாம ஜாதி வரல ஸோ நீங்க காமிக்க போறது அரசியலை தாக்கி காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா ஏன்னா பொலிட்டிக்கல் இருந்தால் தான் மெயின் பொலிட்டிக்கல் தான் ஜாதிகள் பிரித்தது அவங்க தான் ஸோ அப்போ பொலிட்டிக்கல் இல்லாமல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் எடுக்க முடியாது அன்னைக்கு செவன்டி ஒனில் இருந்த பொலிட்டிக்கல் பொலிட்டிஷனை வச்சு எடுத்துருக்கீங்களா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் வச்சுருக்கு பாலிடிக்ஸ் இல்லாமல் படமே இல்லை நீ எந்த படமாரும் எடுத்துகிட்டு வாங்க அந்த படத்தில் பாலிடிக்ஸ் இருக்கணும் இருக்கு அதுதான் வெற்றி பண்ணிருக்கு அந்த பாலிட்டிக்ஸ் என்ன நம்பிக்கை நம்பிக்கை துரோகம் அந்த நம்பிக்கை துரோகம் பண்றது பாலிடிக்ஸ் உலகத்துல நடந்திருக்கு இப்ப கூட படம் நடத்திருக்கு அதுக்கு வேல்யூ இல்லை என்னுடைய பயங்கரமா ஹிட் ஆச்சு ஆனா எல்லாருமே எதிர்பார்த்தாங்க ஹீரோயினை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு So, तो उनके इतना सुनना हमारा सेकेंड पार्ट एड को पोरों नियर का मार्टिगन। या आई मीन बिकॉज़ इट हैपेंस थाउजेंड्स ऑफ़ ईयर्स अगो एंड यू वाच्ड कांतारा चैप्टर वन यू नो व्हाट द हीरोइन्स कैरेक्टर इज़ व्हेन इन कांतारा वन माय हीरो माय ग्राफ इज़ ओनली कंपलीटली डिफरेंट आई स्टैंड अ காந்தாரா அது வேற மாதிரி படம் காந்தாரா கூட அது இப்போ வந்துருக்க மார்க்கெட்டு இப்போ வந்து நீங்க எல்லாம் பேசுங்க காந்தாரா அந்த மாதிரி சொல்றதே ஒரு வார்த்தை நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பிகாஸ் நம்ம கன்னட படத்துக்கு வந்து அவ்வளோ மார்க்கெட் வந்து இருக்குது ரொம்ப சந்தோஷமா இல்லையா அதுவரைக்கும் வந்து என்ன இருக்கு தமிழ் தெலுங்கு ரெண்டுமே இருக்கு சவுத் இந்தியாத்தில இப்போ கன்னடா கூட மேலே வருது ஒரு ரொம்ப ஹாப்பியா விஷயம் ப்ரௌட் ஃபீலிங் நமக்கு வந்து அது உங்களுக்கு தெரியும் நம்ம வீட்டில் யார் யார் கீழே இருக்கா மேலே இருக்கா அது நமக்கே ஒரு வாரி நம்ம அண்ணா இருக்கா அவன் அர்னிங் பண்ணுறது ஒரு தௌசண்ட் ருபீஸ் டெய்லி நான் அர்னிங் பண்ணுறது ஒரு லேக் ருபீஸ் டெய்லி அது நமக்கே ஒரு வாட்டி ஒரு வாரி ஐயோ அவனுக்கு வந்து என்ன இப்படி இருக்காமா அவன் கூட மேலே வரணும் அந்த மாதிரி தான் கனடா இப்போ கனடா வந்துருக்கு அது நமக்கு ப்ரௌட் ஃபீலிங்கு அண்ட் இப்போ வந்து லாஸ்ட் டைம் நான் டிஸ்ட்ரிபியூட்டர் மீட் பண்ண டைமில் ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் கொடுத்தாரு அவர் என்ன சொன்னாரு சூப்பரா போஸ்டரா ஆயிருக்கு இது கூட அப்படியே போகுது டோன்ட் வரி எங்க ஆடியன்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு இப்போ வந்து தமிழ் ஆடியன்ஸ் இப்ப எல்லா படம் பாக்குறதுக்கு ரெடி இருக்காரு இது கரெக்ட் டைம் ரிலீஸ் பண்ணுங்க சொன்னாரு நல்ல கதை அந்த ஹீரோ சைக்கிள் தியேட்டர்லாம் இருக்கும் தமிழில் நான் சித்தார்த்தை கூட பேசிட்டேன் வந்து அவர் நாங்கள் ஒரு பிலிம் பேர் மீட் பண்ணி அவர் சொன்னார் சாரி பிரதர் இங்கே நல்லா இதாச்சு எனக்கு வந்து அவர் நல்லா பண்ணிருக்காரு அந்த படம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு சித்தார்த்து ஆக்சுவலி அவர் அவர் சோசியல் கன்சர்ன் எல்லாமே இருக்க ரொம்ப இன்ஸ்பைரிங் அண்ட் ஆ படத்துல வந்து அவரு என்ன டிரமேட்டிக் ஆச்சு படம் வந்து லூசியா பேசிக் படத்துல வந்து கன்னடத்துல மூலத்தில் வந்து என்ன இருக்கு அது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான படம் அது வந்து அது மிஸ் ஆச்சு ஏதோ ஒரு கேரக்டரைசேஷன் அங்கே இருக்கிற லாங்குவேஜ் அது நேட்டிவ் லாங்குவேஜ் அதெல்லாம் மிஸ் ஆச்சு அது எசன்ஸ் மிஸ் ஆச்சு அதுதான் வேணும் படத்துக்கு ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்கு படத்துல அதை வச்சு பண்றது ரொம்ப கஷ்டம் இப்போ பிஃபோர் நீங்க பாருங்க எஜமானா யஜமானா வந்து பெரிய பிளாக் அங்கே எஜமானா ரீமேக் என்ன இங்கே மூல மெயின் இது விஜயகாந்தோடைய படம் அது விஜயகாந்த் சாரோட படம் அது வந்து வானத்தை பெரிய போஸ்டர் அந்த மாதிரி நம்ம சிஸ்டர் படம் எல்லாம் பெரிய பிளாக் போஸ்டர் இங்கே உடுகுரு அது போராளி வேற வேற படம் எல்லாம் பெரிய பிளாக் போஸ்டர் பிளாக் போஸ்டர் அந்த மாதிரி அவ்வளோதான் சார் இங்கே வந்து நீங்கள் நாடகத்தில் அதாவது மேடை இருந்து சினிமாவுக்கு வந்து சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக இருக்கீங்க கன்னடத்தில் எந்த சூழ்நிலையில இந்த படத்தை வந்து தமிழ் தெலுங்கு எல்லாம் கொண்டு வரணும்னு நினைச்சிங்க சார் இப்போ அப்போ நான் வந்து டைம்ல எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரெமண்டேஷன் டூ ஃபிஃப்டி நான் என்னோட சீரியலுக்கு அது ரேப் கேரக்டர் ஃபர்ஸ்ட் சீனே ரேப் சீன் தான் ஒரே சீனு என் ஃப்ரெண்ட் கால் பண்ணிட்டு ஏ வாடா இங்கே ஒரு கேரக்டர் இருக்கு வாடா வாடா நான் பிஎம்டிசி பர்ஸ் எடுத்துட்டு நான் போயிட்டு வந்தேன் போயிட்டு வந்தானா என்ன சீன் இப்போ நான் நீனாசம் முடிச்சு வந்திருக்கேன் நான் எம்எல்ஏ இது இருக்கு நீனாசம் என்எஸ்டி மாதிரி அது ஒரு இன்ஸ்டியூட் அங்கே கத்திருக்கு வந்திருக்கேன் நான் இங்கே இப்போ எவ்வளவு கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர் இருக்கு எஸ்பெக்டேஷனே ஃபுல் ட்ரீம் எடுத்துட்டு நான் போயிட்டேன் பஸ்ல அவன் டைரக்ட்ரு வாடா ஆ ஓகே என்ன சார் இப்போ ஆ போ சொல்றேன் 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 வெயிட் பண்ணுது ரெடியா ரெடியா நான் மேக்கப் எல்லாம் வச்சு அவர் மேக்கப் எல்லாம் பண்ணி ஓகே சாப்பாடுக்கு போறேன் சாப்பாடு ஆச்சு டூ ஓ கிளாக் ஆச்சு த்ரீ ஓ கிளாக் ஆச்சு ஃபோர் ஓ கிளாக் எனக்கு என்ன வான்னு சொல்லி உள்ள ரூம்ல ஒரு ரூம் ரெடியாயிருக்கு இப்போ என்ன பண்றது நான் ஏதோ ரெயிலாக இருக்கு ஏதோ பேசுறதுக்கு ஒரு வார்த்தை இருக்கு அந்த மாதிரி நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி உள்ள வந்தேன் அங்கே நடிக்கிறது கேரக்டர்ஸ் தான் எல்லாமே ஸ்டேஜ் சூப்பர் கேரக்டர்ஸ் தான் எனக்கு வந்து அந்த மாதிரி கேரக்டர் தான் உள்ளே வந்தானா இந்த கேரக்டர் என்ன பார்த்த ஒன்று பொண்ணு இருக்கு நான் இருக்கேன் கேமராமேன் இருக்கு டைரக்டர் இருக்கா யாருமே இல்லை உள்ளே எதுக்கு யாருமே உள்ளே இல்ல ஐயோ இப்ப என்ன பண்றதோ

ಎಲ್ಲಾ ವಿಲ್ಲೇ நடுவில் இந்த மாதிரி வீடு வேணும் நமக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரீட் வேணும் அந்த டார் இல்லாமல் ரோடு வேணும் அண்ட் எல்லாருக்கும் அந்த கெட்டப் வேணும் அந்த கெட்டப் இது ஆல்மோஸ்ட் ஆல் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் தௌசண்ட் பீப்புள் இன் திஸ் ஃபிலிம் உள்ள இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே எல்லாம் சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் வேணும் அதனால என்னாச்சு நமக்கு ரொம்ப கஷ்டம் ஆச்சு அது வந்து ஒன் தேர்ட்டி டேஸ் ஒன் தேர்ட்டி எயிட் டேஸ் மேபி ஓவரால் ஷூட்டிங்கு அதுக்கப்புறம் ஷீட் வந்தானா அது ஒரு ஒன் எயிட்டி ஷீட் டூ ஹண்ட்ரட் ஷீட் வரைக்கும் வரும் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஷார்ட்ஸ் சிஜி சிஜியுமே இங்கே படம் பார்த்தா நீங்க ஒண்ணுமே சிஜி இல்லை பிகாஸ் சிஜி எல்லாமே ரியலிஸ்டிக்கா கிரியேட் பண்ணணும் அந்த ஏனோ ஏனோ சாங் பார்த்து இல்ல அதுல உள்ள என்ன இருக்கு எல்லாமே ஃபீல்டு இருக்குல்ல அது எல்லாமே கம்ப்ளீட்லி சின்ன ஃபீல்டு தான் அது அதை வச்சு கம்ப்ளீட்லி சிஜி பண்ணி அந்த ஃபிளவர் ஃபீல்டுல ஒரு ஹாஃப் ஏக்கர் தேர்ட்டி ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர் ஃபீல்டு தான் அது அது இப்போ தௌசண்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஆலா ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ளவர்ஸ் இருக்கு அது எல்லாமே சிஜி பண்ணி இருக்குது அந்த மாதிரி ரியலிஸ்டிக் சிஜி ரொம்ப இருக்கு அதுக்கப்புறம் வந்து இரேஸ் பண்றது ஏன்னா பவர் லைனு அப்ப பில்டிங்கு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மாடர்ன் திங்ஸ் இருக்கா அதை பார்த்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எரேஸ் பண்றதே நமக்கு சேலஞ்சு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஷார்ட்ஸ் கம்ப்ளீட் சிக்ஸ் மந்த்ஸ் சிசி ஒர்க் போயிட்டு இருக்கு இப்ப எல்லாம் வீக்ல எல்லாமே நாங்க ரெடி பண்ணிருக்கோம் ரிலீஸ் பண்றதுக்கு தேங்க்யூ அண்ட் இங்க இந்தியா முழுக்க ஜாதி இல்ல மதம் இல்லை ஒரே ஒரு சினிமா தான் இருக்கு அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க நீங்களும் இங்க வரீங்க ஆதரிக்கிறோம் நாங்க நாங்களும் அங்க வரோம் ஆதரிக்கிறாங்க இந்தியா முழுக்க ஆதரிக்கிறாங்க சமீபத்துல வந்துட்டு ஏ ஆர் ரஹ்மான் சார் பேட்டி கொடுத்ததுல மத ரீதியாக எனக்கு வந்துட்டு இந்தியில் வாய்ப்புகள் தரல அப்படின்னு சொல்றாரு அது மாதிரி வந்து உண்மையிலேயே இருக்கா நீங்க ஏ ஆர் ரஹ்மானுக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்ல அகைன்ஸ்டா பேசுறீங்களா இல்ல ஜாதி மதம் தான் வந்துட்டு ஒவ்வொரு சினிமாவிலையும் வந்துட்டு வாய்ப்பு தராங்களா ஏ ஏஆர் ரஹ்மான் சாருக்கு அது அது விஷயம் எனக்கு தெரியாது அது என்ன நடந்திருக்கு அதுக்கு தெரியாது எனக்கு மூல அந்த டெப்த் எனக்கு தெரியாது அந்த டெப்த் எந்த நடத்திருக்கு அது அவருக்கு என்ன பர்சனல் ப்ராப்ளம் ஆயிருக்கு எனக்கு தெரியாது இப்ப நான் என்ன சொல்றேன் அது இருக்கா அது தப்பு அது நடந்திருக்கா அது தப்பு ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் நடந்திருக்கா அது தப்பு தப்பு அது யாருக்கு நியாயம் வேணும் அது வேணும் அது ஏஆர் ரஹ்மான் ஓகே இல்ல கமலாசாரா ஓகே இல்ல சிவண்ணா ஓகே இல்ல நம்ம ஹீரோவா நிம்ம ஹீரோவா யாரு தப்பு பண்ணா தப்புதா அந்த தப்பு தப்பு அவ்வளவுதான் அது விஷயம் எனக்கு டெப்து தெரியாது என்ன ஜாதி இருக்கா இருக்கு கேஸ்ட் இருக்கா இருக்கு பாலிடிக்ஸ் இருக்கா இருக்கு மேல கீழே இருக்கா இருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு இப்போ எனக்கு இது ரைட் ஹேண்ட் நாங்க தான் ஆக்சுவலி இதுக்கே வேல்யூ இல்ல இது நாங்க வேல்யூ பண்றது வேல்யூ பண்றது இல்ல இங்கேயே நம்மள வேரியேஷன் இருக்கு அந்த மாதிரி எல்லாமே இருக்கு வேரியேஷன் அதான் நம்ம ஃபைட்டிங் ஈக்குவாலிட்டி ஃபைட்டிங் கூட நல்ல சேலரி வரணும் நமக்கும் நல்ல சேலரி வரணும் எல்லாருக்கும் வரணும் வரணும் கரெக்டா அதுதான் என்னுடைய கேரக்டர் சேம் கேரக்டர் உள்ள வச்சிருக்கேன் என்னுடைய கேரக்டர் இது படம் இல்ல உள்ள நான் இருக்கு நன்றி